ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி எழுபத்தி ஆறாவது தலைப்பு, உள்நாட்டு தண்டநீதி. ஆனாலும் சிக்ஷிப்பதை, அதாவது தண்டிப்பதை எடுத்த எடுப்பில் சொல்லியிருக்கவில்லை. உள்நாட்டு பிரஜைகளை பொறுத்தமட்டில் ராஜா அவர்களை சன்மார்க்கத்தில் செலுத்துவதற்காக எதுவுமே பண்ணாமல் அவர்கள் தப்பு பண்ணினால் மாத்திரம் தண்டிப்பது என்று வைத்து கொள்ளவில்லை. இந்த நாளில் அரசாட்சி முறைக்கும் பிரஜைகளின் நன்னெறிகளை அபிவிருத்தி செய்வதற்கும் நேர் சம்பந்தமில்லாதது போல அக்காலத்தில் இல்லை. ஜனங்கள் அவரவர் தர்மத்தை அனுசரிப்பதற்கு ராஜா எல்லா விதத்திலும் ஊக்க உற்சாகங்களை கொடுத்து வந்தான். சத்துக்களை கொண்டு நிறைய தர்ம பிரச்சாரம் செய்தான். அந்தந்த ஜாதி நாட்டாண்மை அதிலுள்ளவர்களை ஒழுங்குகளுக்கு கட்டுப்பட்டிருக்கும்படியாக பண்ணினான். ஆலயத்தை சமூகத்துக்கு மத்தியஸ்தானமாக ஆக்கி ஜனங்கள் ஈஸ்வர பக்தியால் தர்மிஷ்டர்களாக இருக்கும்படி பண்ணினான். இப்படி நேராக தர்மரட்சணை பண்ணினதாலேயே அப்படியும் அவர்கள் கெட்டுப்போகிற போது அவர்களை இந்த நாள் ஸ்டாண்டர்ட் படி கடுமையாகவே சிக்ஷித்தான். குற்றவாளிகளிடம் கூடுதலாக தயாதாட்சிண்யம் காட்டுவது குற்றங்களுக்கு ஊக்கம் தருவதே ஆகும் என்பதுதான் சாஸ்திர அபிப்பிராயம். இப்போதுதான் பெர்சுவேஷன் என்பதால் நயமான முறையிலே அவர்களாக மனம் மாறி திருந்த பண்ணணும் என்று நிறைய பேசுகிறார்கள். சாதாரண மனுஷ நேச்சர் இருக்கிற லட்சணத்தில் இப்படி எவராவது திருந்தினதாக இவர்களால் காட்ட முடியுமா என்பதே கேள்வி. ஜெயிலில் சௌகரியமெல்லாம் பண்ணி கொடுப்பது என்றால் வெளியிலே வேலை வெட்டி இல்லாமல் திண்டாடுகிறவர்களுக்கு அங்கே ஜெயிலுக்கு போய் நாம் பாட்டுக்கு தின்று கொண்டு தூங்கி கொண்டு இருக்கலாமே என்றுதான் தோன்றும். தர்மரட்சணைக்கென்று டைரக்டாக சர்க்கார் எதுவும் செய்யாமல் அதே சமயத்தில் அரசியல்வாதிகள் தங்களுக்கும் தங்களுடைய கொள்கைகளுக்கும் சமூகத்தில் முக்கியத்துவத்தை உண்டாக்கி கொண்டு விட்டதால் தர்ம பீடங்களின் செல்வாக்கும் தர்மசாஸ்திரங்களின் அத்தாரிட்டியும் மங்கி போய் ஜனங்கள் தர்மத்துக்கு பயப்பட வேண்டும் என்ற உணர்ச்சியை இப்போது ரொம்பவும் இழந்துவிட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் குற்றம் செய்வது நேச்சுரல் தான் என்று வேண்டுமானால் இந்த கால குற்றவாளிகளை ரொம்பவும் தண்டிக்காமல் விடுவதற்கு நியாயம் சொல்லலாம். ஆனால் முற்காலத்தில் பிரஜைகள் தர்மத்தை அனுசரிப்பதற்கு ராஜாங்கம் ரொம்பவும் ஆதரவாயிருந்தது. அதற்கானவற்றை பண்ணி கொடுத்த போதும் அவர்களில் சிலர் தப்பான வழியில் போனால் அங்கே தாட்சண்யம் காட்ட இடமில்லைதானே அதனால்தான் கடுமையான தண்டனைகளை சொல்லி இருக்கிறது. இப்படி இருந்ததால் தான் அப்போது மொத்த சமுதாயம் நல்லபடி இருந்தது. நல்ல ஜனங்கள் துஷ்டர்களினால் கஷ்டத்துக்கு ஆளாகாமல் நிம்மதியாக வாழ்க்கை நடத்தினார்கள். மொத்தத்தில் நம் தேசம் லோகத்திலேயே நன்னறிக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியது என்பதை கவனித்தோமானால் ராஜதண்டம் சாஸ்திரப்படிதான் செயல்பட வேண்டும் என்பதை ஒப்புக்கொள்வோம். மெகஸ்தனிஸிலிருந்து ஆரம்பித்து நம் தேச நிலைமையை பற்றி அவ்வப்போது இங்கே வந்து எழுதி வைத்திருக்கிற அயல் நாட்டவர்கள் எல்லோரும் ஒருமுகமாக இங்கே ஜனசமூகத்தில் காணப்பட்ட ஒழுக்கத்தையும் நல்ல குணத்தையும் ஸ்தோத்திரிக்கிறார்கள் என்றால் அதற்கு ராஜசிக்ஷை முறையும் ஒரு காரணமாகும். இப்போது நம் ஜனசமுதாயம் எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரியும். ஆனாலும் தண்டநீதி சாஸ்திரத்தை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.